Praise the Lord. கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. இந்த நாள் உங்களுக்கு பெரிதான ஆசீர்வாதமாக, கர்த்தருடைய கிருபை நிறைந்த நாளாக இருப்பதாக. இந்த உயர்த்தும் சிந்தனைக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளில் கூட நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிற கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால், கர்த்தருக்கு எவ்வளவு காணிக்கை கொடுக்க வேண்டும்? கர்த்தருக்கு எவ்வளவு காணிக்கை கொடுக்க வேண்டும்? பாருங்க, இது ஒரு மிகப்பெரிய கேள்வி. ஆலயத்தில் இருக்கும்போதோ இல்லாட்டினா கர்த்தருக்கு காணிக்கை செலுத்துகிற சமயம் வரும்போதோ எல்லாருக்குள்ளேயும் ஒரு மன போராட்டம் நிறைய பேருக்குள்ளே உண்டாகிறது உண்டுங்க. எவ்வளவு நான் கர்த்தருக்கு காணிக்கை போடணும், இல்லை ஒரு தேவ பணிக்காக, ஆலய கட்டுமான பணிக்காக, அல்லது மிஷினரி பணிக்காக வந்து காணிக்கையை கலெக்ட் பண்ணும்போது நான் இதற்கு கொடுக்க வேண்டுமா, எவ்வளவு கொடுக்க வேண்டும், இதுக்கு கொடுத்தா என்னுடைய பர்சனல் தேவைகள் வந்து என்ன ஆகுறது, நான் ஏற்கனவே காணிக்கை செலுத்திட்டு இருக்கிறேனே, இப்படி நிறைய கேள்விகள், போராட்டங்கள் மனிதர்களுக்குள்ள, கிறிஸ்தவர்களுக்குள்ள, விசுவாசிகளுக்குள்ள வருவது உண்டு. அதற்கான பதில் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். யாத்ராகமம் 35வது அதிகாரத்தில் 21வது வசனம் இப்படி சொல்லுகிறது, அதை பாருங்களேன். பின்பு எவர்களை அவர்கள் இருதயம் எழுப்பி எவர்களை அவர்கள் ஆவி உற்சாகப்படுத்தினதோ அவர்கள் எல்லாரும் ஆசரிப்பு கூடாரத்தின் வேலைக்கும் அதன் சகல ஊழியத்துக்கும் பரிசுத்த வஸ்திரங்களுக்கும் ஏற்றவைகளை கர்த்தருக்கு காணிக்கையாக கொண்டு வந்தார்கள். இந்த வசனத்தை கவனித்து பாருங்க. எவர்களை அவர்கள் இருதயம் எழுப்பி எவர்களை அவர்கள் ஆவி உற்சாகப்படுத்தினதோ அவர்கள் காணிக்கை கொண்டு வந்தார்கள். காணிக்கை கொடுக்கும் வரும்போது நம்மளுடைய மனதில் கர்த்தருக்கு மனப்பூர்வமாய் கொடுக்கணும்னு தோன்றதை நம்ம நிச்சயமாக கொடுக்கணும். அது நம்முடைய சில நேரங்களில் நம்மக்கிட்ட இருக்கிறத விட அதிகமாக இருக்கலாம், இல்லை நம்ம தேவைகளை விட அதிகமாக இருக்கலாம். நமக்கு தேவைகள்ங்கிறது எப்போவுமே இருக்குங்க, அது மாற்றமே இல்லை. எவ்வளோ பெரிய பணக்காரனாக இருந்தாலும் அவருக்கு ஒரு தேவை இருக்கும், ஏழையாக இருக்கிறவர்களுக்கு அவர்களுக்கு ஒரு தேவை இருக்கும், மிடில் கிளாஸ் இருக்கவங்களுக்குன்னு ஒரு தேவை இருக்கும். நம்முடைய தேவைகள் எப்போவுமே இருக்கும். ஆனால் கர்த்தருக்கு கொடுக்கணும், ஒரு மிஷினரி பணிக்காகவோ அல்லது தேவ பணிக்காக, ஆலய கட்டுமான பணிக்காக, அல்லது ஆலயத்தின் ரெகுலராக எடுக்கிற காணிக்கைகளின் காரியங்கள் வரும்போது நம்முடைய மனதில் எழுப்புகிற காரியங்கள், நம்ம மனசில் எவ்வளோ கொடுக்கணும்னு ஆசைப்படுகிறோம் பார்த்தீங்களா, அந்த ஆசைப்படுகிற அந்த மணியை வந்து அந்த காணிக்கை வந்து கர்த்தருக்கு கொடுக்கணுங்க. உற்சாகமாக நம்ம கொடுக்கணும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த யாத்ராகமம் 35:21 பார்த்தீங்கன்னா ஆசரிப்பு கூடாரத்தை கட்டுகிறதுக்காக இஸ்ரவேலர்கள் வந்து காணிக்கையை கொண்டு வந்து கொடுத்தார்கள் அப்படின்னு பார்க்குறோம். இப்படி அவர்கள் காணிக்கையை என் பொண்ணை கொண்டு வந்து காணிக்கையாக கொடுத்தார்கள். நிறைய விலையேறப்பட்ட கற்களை, விலையேறப்பட்ட நெய்யப்பட்ட நூல்களை, துணிகளை வந்து கொடுத்தாங்க. அந்த காலத்தில் வந்து அவ்வளோ எக்ஸ்பென்சிவான மெட்டீரியலை வந்து கர்த்தருக்கு காணிக்கையாக கொடுத்தாங்க. வெள்ளியை கொண்டு வந்து கர்த்தருக்கு கொடுத்தாங்க அப்படிங்கிறது வந்து நம்ம பார்க்க முடியும். இப்படி உற்சாகமாக அவர்கள் எல்லாரும் கர்த்தருக்கு காணிக்கை கொடுத்தாங்க. அதை பதிலாக கர்த்தர் மிகவும் அவர்களை ஆசீர்வதித்தார். எப்படி பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமுமான நல்ல செழிப்பான தேசத்துக்கு அவர்களுடைய சந்ததியார் போய் அதை சுதந்திரித்து கொண்டார்கள் என்பதை நம்ம பார்க்க முடியும். நல்ல கட்டாத வீடுகளை, நடாத திராட்சை தோட்டங்களை அவர்கள் சுதந்திரித்து கொண்டார்கள் என்பதை பார்க்க முடியும். கர்த்தருக்கு நம்ம கொடுக்கிறது என்றைக்குமே வீண் கிடையாதுங்க. கர்த்தருக்கு கொடுக்கிறது என்றைக்குமே நமக்கு விளைச்சலை கொடுக்கும். ஒருவேளை விளைச்சலை பார்க்கலை இன்னும் அப்படின்னு நீங்கள் வருத்தப்பட்டீங்கன்னா பாருங்கள், பூமியில் நம்ம பொக்கிஷத்தை சேர்த்து வைக்கிறத விட பரலோகத்தில் நம்ம பொக்கிஷத்தை சேர்த்து வைக்கிறோம். எப்படி இருந்தாலும் இம்மையானாலும் மறுமையானாலும் நமக்கு அதனுடைய விளைச்சல் மிக அதிகமாக தான் இருக்கும். கர்த்தருக்கு காணிக்கைகளை கொடுக்கும்போது நம்முடைய மனது ஆசைப்படுகிற விதத்தில் ஆசைப்படுகிற காரியத்தை கண்டிப்பாக கொடுப்போம். கர்த்தர் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிப்பார். இதுவே அதற்கான பதிலாக இருக்கின்றது கர்த்தருடைய வார்த்தையின்படி. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Thank you.